அது என்ன அப்படின்னு சொன்னால், இதில் பாருங்க என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து மதீனாவுக்கு போகிறாங்களே, மதீனாவுக்கு போகிற டைம், இது நாற்பதாவது ஹதீஸாக வருது புகாரில். மதீனாவுக்கு போன டைமில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்சார்களில் இருக்கக்கூடிய தங்கள் தாய்வழி சொந்தங்களிடத்திலே இறங்கினார்கள். அன்சார்களில் இருக்கக்கூடிய தனது தாய்வழி சொந்தங்களிடத்தில் இறங்கினார்கள் அப்படின்றான். தாய்வழி சொந்தம்ண்டா அஹ்வால், நம்ம ஏற்கனவே சொன்னோம் ஹாலுடைய பன்மை அஹ்வால், அஹ்வால்களிடத்தில் இறங்கினாங்க. அப்போ தாய்வழி சொந்தம்ண்டா எப்படி நம்ம ஏற்கனவே சொன்னோம் என்ன, அதாவது ஹாஷிமுடைய மனைவி, ஹாஷிமுடைய மனைவிக்கு அப்துல் முத்தலிப் என்ன செய்கிறாரு, பிறக்கிறார். அப்போ அந்த வகையில் பார்த்தா அவங்க அஹ்வால்கள் அல்ல. அஹ்வாலண்டா எப்படி வரணும், நேரடியாக சொன்னா ரசூல் ஆமினா வழியாக வரணும். ஆமினாவுடைய சகோதர என்ன சகோதரிகளோட வீட்டில் இறங்கினா தான் அங்கே வரணும். ஆமினா ஆமினாவுடைய சகோதர சகோதரியெல்லாம் இங்கே என்னது குசைபுனு கிலாபுன்னு அந்த வட்டத்துக்குள்ள என்ன செய்யுது, அது போயிடுது. அதாவது ஜுஹ்ரா இப்னு கிலாபுடைய வட்டத்துக்குள்ள என்ன செஞ்சிருது, அது போயிருது. அப்போ அங்கே என்ன செய்யாது, அது வராது. அதனால மாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி சொல்றா, இதுல ரெண்டு மஜாஸ் இருக்கின்றாரு. ரெண்டு மஜாசன், மஜாஸ்ன்ற வார்த்தை எதுக்கு சொல்லுவாங்கடா, யதார்த்தமா எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு இல்லாம வேறொரு கருத்துல பயன்படுத்தப்பட்டது சொல்லுவாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, அதாவது இது வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் வழி சகோதரிகளை பத்தி என்ன செய்யல, பேசல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையுடைய தந்தையுடைய தாய், ரசூலுடைய தந்தை அப்துல்லா, அவருடைய தந்தை அப்துல் முத்தலிப், அவருடைய தாயை பத்தி என்ன செய்யுது, பேசுது. அப்ப சொல்லப்போனா அது தந்தை வழி சொந்தமாக தான் வந்துடும், தாய் வழி சொந்தமாக என்ன செய்யாது, வராது. இருந்தாலும் தாய் என்ற அடிப்படையில் அது வந்து என்ன, அது யாருக்கு தன் தாய் வழி சொந்தம்னா அப்துல் முத்தலிபுக்கு. அப்துல் முத்தலிபுக்கு தாய் வழி சொந்தம், ரசூலாங்களுக்கு தந்தை வழி சொந்தம் தான். ரசூலாங்களுக்கு அது தந்தை வழி சொந்தம் தான், வாப்பம்மா லிஸ்ட்லேயே வருது, அப்படித்தான் சொல்லிருக்கோம். என்றாலும் அது தாய் பெண் அப்படின்னு வந்ததுனால அஹ்வாலாக என்ன செஞ்சு யூஸ் பண்ணப்பட்டிருக்கிறதுன்னு உண்டு. ரெண்டாவது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்கிட்ட இறங்கினாங்க அப்படி என்று சொன்னா, இவர் சொல்லி காட்டுறாரு அப்படின்னா, அந்த தாய் யாருன்னா சல்மா பின்து அம்ர். யாரு? ஹாஷிம்ட மனைவிட பேர் என்ன? சல்மா. சல்மா பின்து அம்ர் தான் ஹாஷிம்ட மனைவி, பனு நஜ்ஜார், நஜ்ஜார் கோத்திரத்தை சேர்ந்தவங்க சல்மா பின்து அம்ர். அப்ப சல்மா தான் அந்த ஹாஷிமுடைய மனைவி, அப்துல் முத்தலிபுடைய தாய். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்ல போனா அந்த அந்த வழியில வந்த சல்மா பின்து அம்ர் வழியில வந்தவங்கள்ட்ட இறங்கல. அந்த அதாவது யாருடைய இறங்குறாங்கன்னா அவங்களுடைய சகோதரர்கள்ட்ட இறங்குறாங்க, நேரடியா இறங்கல. அப்ப அது ரெண்டாவது மஜாஸ். அவருடைய பனு நஜ்ஜார், மாலிக் இப்னு நஜ்ஜாருடைய சகோதரர்கள்ட்ட என்ன செய்றாங்க, இறங்குறாங்க. அவங்களோட பிள்ளைகள்ட்ட சகோதரர்கள்ட்ட இறங்குறா. ஃபஃபீஹி அலஹாதா மஜாசுன் தானின், இது ரெண்டாவது மஜாஸ்ன்றாங்க. அதாவது சொல்ல போனா இது சகோதரிகள் வட்டத்துக்குள்ள நேரடியா என்ன செய்யாது, வராது உண்டு. ரெண்டாவது, அதையிலே நேர பேத்து இறங்கியிருந்தா கூட பரவாயில்ல, அப்படி இல்லை, அவங்களுடைய சகோதர லிஸ்டால வரக்கூடியவங்கள தான் ரசூலா பேத்து என்ன செய்றாங்க, இறங்குறாங்க. அதான் அந்த சல்மா பின் அம்ருடைய சகோதர வட்டத்தால வரக்கூடியவங்கள தான் போய் இறங்குறாங்க. ஸோ இது ரெண்டாவது மஜாஸ் அப்படின்றாங்க. எப்படியோ இது சொல்லப்பட்டதுக்கான காரணம் என்னடா, அஹ்வால்கள் என்று நாங்க பெற வேண்டிய படிப்பினை என்னடா, தாய் வழி சொந்த சிந்தனை என்றது அவங்கள்ட்ட எது வரைக்கும் இருந்திக்கிறத பாருங்கன்ற. ஏற்கனவே ஹசானிமுடு சாபித்துட்டு தாய் ஃபுரையான்னு சொன்னோமே, அவங்க எங்க சாலபால பேர் சம்பந்தப்படுற மாதிரி இது என்ன செய்யுது, இவ்வளோ தூரத்தில் கொண்டு போய் என்ன செய்யறாங்க, தாய் வழி உறவுகள் என்ற ஒரு ஞாபகம் வச்சுக்கிறான். நம்ம அப்படி கனெக்ட் பண்ணலாமா? இப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளோட உம்மாவுடைய பேர் தெரியும், உம்மாவுடைய சகோதரர்களோட பேர் தெரியும், அவர்களுக்கெல்லாம் ஒரு உம்மான்னு வைங்களேன், அவங்களோட பேர் தெரியும், அவ்வளோதான். உம்மம்மாவோட அஹ்வால்கள் முடிஞ்சுது. அதுக்கு பிறகு ஹால் ஹவால் தான் விளங்கிட்டா, அதுக்கு பிறகு அஹ்வால் எல்லாம். அதுக்கு அடுத்து நீங்க போத்தீங்கன்னு சொன்னா யாரு அதுக்கு மேலே அது தெரியாது. சொல்லப்போனால் நம்ம உம்மமாருக்கு கூட பேர் தெரியாது. நிறைய பேர்ட்ட நான் பார்த்துக்கிறேன் என்னன்னா, உங்களோட உம்மமாவோட பேர் என்னன்னு அவங்களோட பட்ட பேர் தான் என்ன செய்கிறான் சொல்கிறாங்களே தவிர வேறு தெரியாது. பாப்பம்மாட பேர் தெரியுது, பாப்பம்மாட உம்மோட பேர் அவங்களுக்கு என்ன செய்யற தெரியாது. அப்போ அப்படி ஒரு சப்ஜெக்டே அங்கே இல்லாத நிலை ஒன்று என்ன செய்யுது இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த இடத்துல ஒரு தூர வழி தாய் வழி சொந்தத்தில் போய் இறங்கினாங்கன்னு சொல்றதுக்கு வரலாற்று அறிவாவது என்ன செய்யணும், அந்த இடத்துல இருக்கணும். நமக்கு வரல பேரை விடுங்களேன், நம்மளோட உம்மம்மாட உம்மா எந்த ஊருன்னு தெரியாதே, சரியா? உம்மம்மாட உம்மாட ஊர் எது, அது எங்கேயோ இருந்து வந்தாங்கன்னு தான் சொல்றாங்கன்னு என்ன ஒரு என்னது அந்த ஒரு லெவலில். அப்போ அவங்களோட ஊரு பரம்பரை அதை பற்றி எதுவுமே வரலாற்று குறிப்புகள் கூட இது இல்லை. சரி, இதில் வந்து அதை விட்டது ஒரு பாவம் என்று சொல்றதுக்கு இல்லை. ஆனால் அந்த உறவு பேணுதல்கள் என்பது சில பொழுது நமக்கு பல விஷயங்கள் என்ன செய்யும், ஒரு சிறப்புகளை கொண்டு வந்து சேரும் நாம் படிச்சுக்கிறோம். அது இல்லை. ஆனால் அவங்கள்ட்ட அந்த வளமை என்ன செய்யுது இருந்ததை நம்ம பார்க்கிறோம். அடுத்தது பாருங்க, இது மட்டும்தானா இந்த ஞாபகம் மட்டும் பாருங்க. இதை பயன்படுத்துகிற இடங்கள் இது நீங்கள் ஏனோ தானோடு வரலாற்றில் போடப்பட்ட நீங்கள் நினைச்சிடக்கூடாது. இப்போ ஏதோ நம்ம தாய் வழி சொந்தங்கள் பார், பேர் லிஸ்ட்லேருந்து இப்னு ஹஜர் அஸ்கலானி, சல்மா பின் தாமர், இவங்க பனு நஜ்ஜார் என்னது கோத்திரத்தில் வரக்கூடிய ஒருவர், அவங்களோட சகோதரர் சகோதரி வழியாக வரல, சகோதரர் வழியாக தான் பனு நஜ்ஜார் கோத்திரத்துலேருந்து வருதுன்னு சொல்கிற அளவுக்கு எல்லாம் என்ன அதை போடப்பட்டிருக்கிறத பார்க்குறதோம். அதே போல் இமாம் அதாவது தம்யாத்தியன்னு நினைக்கிறேன், அவர் வந்து அவுஸ் ஹஸ்ரஜுடைய கபாயிலுல் அவுஸ் வல் ஹஸ்ரஜ் என்று ரெண்டு பாகம் என்ன செஞ்சுக்கிறார், புத்தகம் எழுதுகிறார். அவுஸ் ஹஸ்ரஜுடைய அந்த புத்தகம் என்ன முழுமையான அந்த பரம்பரை சப்ஜெக்ட் என்ன செய்வார் சொல்லுவார். இந்த சல்மா பின் அமர் வழியா ரசூலாங்கிட்ட யார் யார் சொந்தங்கள் எல்லாம் வரும்னு முழு இதை என்ன செஞ்சிருப்பார், அதில் தொகுத்திருக்கிறத என்ன செய்யறோம் பார்க்குறோம். ரைட். அடுத்ததாக அதாவது இன்னொரு செய்தி, பத்ர் யுத்தம். பத்ர் யுத்தம் நடந்து அப்போ அப்பாஸ் கைது செய்யப்பட்டுக்கிறான். இப்போ ரசூலாங்க என்ன செய்றாங்க, ஒரு தீர்மானம் எடுக்கிறான். ரசூலா அல்லாஹ் தஆலா அந்த தீர்மானத்தை என்னது பிழைன்னு சொல்லிட்டான். என்ன ஃபிதா பரிகாரம் வாங்கிட்டு விடுதலை செய்யறது. அன்சார்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இஸ்தஅதனு ரசூல் ஃபகாலு இதன் லனா, எங்களுக்கு ஒரு அனுமதி தாங்க, ஃபல் நத்ருக் லிப்னி உக்தினா அப்பாஸின் ஃபிதா ஆகும், எங்கட சகோதரியுடைய மகன், எங்களது சகோதரியுடைய மகன் அப்பாஸுக்கு நாங்க வந்து ஃபிதாவை விட்டுடுறோம், பரிகாரத்தை என்ன செஞ்சிடறோம் விட்டுடுறோம். அவங்க மட்டும் முடிவெடுக்கலாது.
குறைஷிகளும் சேர்ந்து என்ன செய்யணும், முடிவெடுக்கணும். ஆனால் பெரும்பகுதி அன்சார்கள் ஹாஃப். அப்போ அவங்க வந்து சொல்றாங்க என்ன, நாங்கள் விட்டு ஹாஃப் அல்ல ஒரு முக்காவாசி நாங்கள் விட்டு விடுகிறோம், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பரிகாரத்தை என்ன செஞ்சிடறோம் விட்டு. யாரும் எங்கட சகோதரியுடைய மகன் என்றாங்க. இப்ப சகோதரியுடைய மகன் என்றா அப்பாஸ் அவரோட தாயை தானே சொல்லணும், சட்டப்படி சொல்லணும். யார? அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயை சொல்லணும். இப்னு ஹஜர் அஸ்கலானி என்ன சொல்றாருன்னா கீழே, அதாவது அப்பாஸ் ரலியல்லாஹுவோட தாயை பொறுத்த வரைக்கும் அவங்க அப்படி சொல்றதாக இருந்தால் அப்பாஸ் தாயை தான் சொல்லணும். அவங்களோட பேர் வந்து நுத்தைலான்றாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹுவோட தாய் வந்து நுத்தைலா, அதாவது அப்துல் முத்தலிபுடைய இன்னொரு மனைவியோட பேர் என்ன? நுத்தைலா. இப்போ ஃபாத்திமாண்டு வருது, நுத்தைலாண்டு வருது, சரியா? அப்ப நுத்தைலா தான் தாய். அவளைசத் மினல் அன்சார், அவங்க அன்சார்களை சேர்ந்தவர்கள் அல்ல. அப்ப இந்த இடத்துல சொல்லப்படுறதெல்லாம் என்னன்னா சல்மா பின் அம்ரதான் அப்துல் முத்தலிபுடைய தாயை தான் சொல்லப்படுகிறது. அவருடைய, அதாவது அவருடைய தந்தையுடைய தாய் அதை சொல்லப்படுகிறது. எனவே இந்த இடத்துல ரசூல்லாங்க எப்படி பனு நஜ்ஜார் கோத்திரத்துல தாயுடைய உறவுல போய் இறங்கினாங்கன்னு சொல்லப்படுதோ அதே மாதிரி அந்த தாயை தான் இங்கே என்ன செய்யுது சொல்லப்படுது. அப்ப எப்படி பேசுறாங்க அப்படின்னா அது அது ஒரு பிரபல்யம்னு அர்த்தம். அவங்களுக்கு மத்தியில் அது என்ன பிரபல்யம்னு அர்த்தம். சல்மா பின் து அம்ரு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனாருடைய பாட்டனாருடைய மனைவி என்றது பிரபல்யம் என்று அர்த்தம். அதனால தான் ஃபல் நத்ருக் லிபினி உஹ்தினா, எங்கள் சகோதரனுடைய சகோதரியுடைய மகனுக்கு நாங்கள் அந்த ஃபிதாவை பரிகாரத்தை விட்டுறோம்னு சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க லா ததஉன மின்ஹு திர்ஹம், ஒரு திர்ஹத்தை கூட நீங்க விடக்கூடாதுன்னாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? லா ததஉன மின்ஹு திர்ஹமன். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்துல சொன்னதுக்கான காரணம் சட்டம் என்ன செய்யணும், அது நீங்க முழு எல்லாரும் முடிவெடுத்தா ஓகே, குறைஷிகள் எல்லாருமே முடிவெடுத்து பரிகாரத்தை பரிகாரம் கொடுக்கறது ஓகே, அந்த விட்டு கொடுக்கிறது விட்டு கொடுக்கறதுக்கு எல்லாருமே முடிவெடுத்தா ஓகே. இங்க அன்சார்கள் மட்டுமே முடிவெடுக்கிறாங்க, அன்சார்கள் மட்டும் முடிவெடுக்கிறதால ரசூலா லா ததஉன மின்ஹு திர்ஹம். இன்னொன்று ரசூலா தன்னோட குடும்ப விஷயம் வருது, ஆனால் கொஞ்சம் ஹிஸ்டரிக்கா என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிற்கிறான் ஒரு திர்ஹத்தை கூட விடுறதுக்கு அனுமதியில ஃபிதா வாங்கிட்டு தான் என்ன செய்யணும் விடணும்ன்றாங்க. மதீனா கொண்டு வந்து சேர்த்தத்திலே அப்பாஸ் ரலியல்லாஹு தான் பங்கு, அன்சார்களோடு உள்ள உறவுலே அப்பாஸ் ரலியல்லாஹு தான் பங்கு, அக்கபாட பெரும்பங்கு அப்பாஸ் ரலியல்லாஹு. ஆனா பத்ர் யுத்தத்துல கைது செய்யப்படுறது அப்பாஸ் ரலியல்லாஹு. அப்ப ரசூலுல்லாஹ் அவரோட அவ்வளோ உறவாக இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இஸ்லாத்துடைய ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் காஃபிராக இருந்து சப்போர்ட் பண்ணவர் யாரு? அப்பாஸ் ரலியல்லாஹு. மௌத்தாவுக்குள் அப்பாஸ் ரலியல்லாஹு பார்த்துட்டு இருந்தாங்களா, அடுத்த ஆட்சி யாருக்கு போகுதுன்னு என்ன அதுல ஒரு ஒரு கவனம் செலுத்திட்டு இருந்தாங்களா? அப்ப யோசிச்சு பாருங்க, உங்களோட சிந்தனை போக்குகள் எப்படி இருக்குதுன்னு யோசிச்சு பாருங்க. அப்படி ஒரு நேரடி வசனம் வந்தா கூட நம்ம எப்படி புரிஞ்சுக்கொள்ளணும் அதை. அந்த நேரடி வசனம் அதுல வரல, என்னது அவர் இப்ப காலியாகுவார்னு பார்த்துட்டு இந்த மாதிரியான வசனங்கள் அதுல வரல, வராம நம்ம அப்படி வழங்குறோம். வந்திருக்கிற என்னன்னு சொன்னா நாங்க வந்து என்னது என்னோட ஆட்சி யாருக்கு போகும்ன்றதை கேட்போம்டா. அது எவ்வளவு மஹ்மல் ஹசன் ஒரு சிறப்பான ஒரு ஒரு இடத்துல விளங்கையில இவ்வளவு இருபத்தி மூணு வருஷ கால பங்களிப்பு செஞ்சவர், காஃபிராகவும் முஸ்லீமாகவும் இஸ்லாத்துக்கு பங்களிப்பு செஞ்ச ஒருவர் என்ன செய்யணும், நம்ம அப்பாஸ் ரலியல்லாஹு பார்க்கிறோம். சாதாரண பங்களிப்பு இல்லை இதெல்லாம், இதெல்லாம் வந்து ரசூலாவோட உயிர் காத்த பங்களிப்புகள்.
அப்படி எடுத்து புரிஞ்சு கொள்றோம். ரைட். இது கேட்டால் பக்தி என்றது சஹாபாக்களோட பக்தி வரைக்காம எங்களுக்கு வேற யாரோட நம்ம பக்தி வைக்கிறது? சஹாபாக்களோட எங்களுக்கு பக்தி தான், உயர் பக்தி தான். கொள்கையை சொல்லிடணும் தெளிவா, ரைட்டா? அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்ற மாதிரி கொள்கையை தெளிவாக சொல்லிடுறோம். சஹாபாக்கள் விஷயத்தில் நாங்கள் பக்தியுடையவர்கள் தான், அதீத பக்தியுடையவர்கள். சஹாபாக்களோட விஷயத்துல அதீத பக்தியுடையவர்கள். பக்தியை நீங்க குறை சொல்றாங்கன்னா இமாம் ஷாஃபி சொன்ன மாதிரி இன்கான என்னது ஹுப்பு, அதாவது இன்கான ஹுப்பு ஆலி முஹம்மது ரஃப்தன் ஃபல் யஷ்ஹதி சக்கலானி அன்னி ராஃபிதியுன். ரசூலாவோட குடும்பத்தை விரும்புவதுதான் ஷியா கொள்கைண்டா மனித ஜின் வர்க்கத்தார்கள் சாட்சியாக இருக்கட்டும், நான் ஒரு ஷியா தாண்டு. ரசூலாங்களுடைய குடும்பத்தை விரும்புறது தான் ஷியா கொள்கை. அப்படி அதை நீங்க விமர்சிக்கிறீங்கடா, மனித ஜின் வர்க்கத்தார்கள் சாட்சியாக இருக்கட்டும், நான் ஒரு ஷியாக்கார் தான், நான் ராஃபிதி தான் என்று சாட்சியாக இருக்கட்டும். குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுவது தான் வஹாபி கொள்கையாக இருந்தா முழு உலகமும் சாட்சியாக இருந்து கொள்ளட்டும், நான் ஒரு வஹாபி என்று தெளிவாக சொல்லிட்டு நம்ம செஞ்சிடணும், பிரிஞ்சிடணும். அதை டிஃபென்ஸ் பண்ணி அது இல்லைன்னு சொல்ல போக வேண்டிய அவசியம் இல்லை. சஹாபாக்கள் மீது பக்தி என்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த விமர்சனமாக இருந்தால் நாங்கள் பக்தி தான், சந்தேகமே இல்லை. நாங்கள் அந்த சஹாபாக்களோடு தான் சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம்ல முதலாவது சஹாபாக்கள் தான், அது சந்தேகம். முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தா, அதுல முதலாவது சஹாபாக்கள் தான், அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்காக நீங்க பக்தி, நீங்க சாட்சி ஆயிருந்துவங்க மறுமை நாள்ல நாங்க அந்த நபித்தோழர்களோட பக்தியா இருந்தோம், நீங்க சாட்சியாயிருங்க, நீங்க ஷஹது, நீங்க சாட்சியாயிருங்க, நாங்க பக்தியாளர்களாக இருந்தோம், சஹாபாக்களை தலையில தலைக்கு மேல என்ன செஞ்சோம் வச்சோம், நாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோட விஷயத்துல என்ன உயிருக்கு உயிராக இருந்தோம். நீங்க எல்லாம் இப்படி எல்லாம் சொல்ற சந்தர்ப்பத்தில் அவங்களுக்கு அந்த மாதிரியான உலக ஆசைகள்ல செய்யவில்லை என்றதுக்கு நாங்க விமர்சித்தோம் என்பதற்கு நீங்க சாட்சியாயிருங்க. எழுதுங்க எங்களோட பேர்கள் எல்லாம் சொல்லி, எங்களோட பட்டியெல்லாம் சொல்லி, இவர்கள்லாம் சஹாபாக்கள் மீது அதீத பக்தியுடையவர்களாக இருந்தாங்க, நீங்க நீதியாளர் பேர் வைங்க, என்ன பேர் வச்சுக்கோங்க, ஆனா எங்களுக்கு இந்த பக்தி எழுதுங்க என்று சொல்லுங்க. இதுக்கு வந்து நாங்க அப்படி நடுநிலை அணிக்கிறோம், நடுநிலை இதுதான் என்றது அவங்க சொல்லாட்டி குர்ஆன் சொன்னா எங்களுக்கு சொல்லுது. ஆனா இந்த வசனத்தை நம்ம அழுத்தமா என்ன செஞ்சிடணும், நம்ம சொல்லிடணும். இது என்னடா இவர் பெரிய மகான் மாதிரி காட்டுறதுக்கு நடுநிலை இல்லை, அப்படி இல்லை இப்படி. சஹாபாக்கள் மீது நாங்க பக்தி உடையவர்கள், இறுதி வரைக்கும் பக்தியோட நம்ம இருந்தோம், அதுலதான் நம்ம மரணிச்சோம். அலா ஹுப்பி சஹாபா, சஹாபாக்களுடைய அது அவ இடையில சொல்லிக்கிறோம், நாங்களும் நேசிக்கிறோம், அந்த நேசத்தை நாங்க சொல்லல, நீங்க எங்களுக்கு ஒரு நேசத்தை சொல்றீங்களே, என்ன பக்தி மிக்க நேசம்னு சொல்லி, அளவு கடந்த நேசம், அந்த அளவு கடந்த நேசம்னு சொல்லுங்க. அந்த அளவு கடந்த நேச இன்னும் சொல்ல போனா சஹாபாக்களை விரும்புவது நாங்க நபியை விரும்புவதுடைய மிக பிரதான பகுதி என்று சொல்றோம். நபியை விரும்புவதுடைய மிக பிரதானமான பகுதியில் ஒன்று சஹாபாக்கள் அப்படின்னு சொல்றோம். இது அழுத்தமாக சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இது மிக முக்கியமான ஒரு பகுதி. இந்த அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு விஷயத்துல வந்து சொல்ல போனால் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெருமதியை வந்து ஒரு சும்மா ஒரு பேருக்கு பெருமதியாக சொல்லிட்டு போறாங்களே தவிர, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு எவ்வளவு பெரிய அச்சாணி, அபூ லஹபுக்கு அல்லாஹ் தஆலா கண்டிச்சு வசனம் இறக்குறான். அந்த இடத்துக்கு மாற்றமாக நின்றவர் தான் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. காஃபிர் அபூ தாலிப் மாற்றமாகிறார், எப்படி காஃபிராக இருந்து கொண்டு மாற்றமாகிறார். அதே அளவு அப்பாஸ் ரலியல்லாஹு அதை விட இரண்டு மடங்கு காஃபிராக இருந்து கொண்டும் இருக்கிறார். பத்ர் யுத்தத்தில் கைது செய்யப்படுறாரு.
அதே நேரம் இஸ்லாத்துக்குள்ளதான் என்ன செய்றாரு, இருந்து கொண்டிருக்கிறாரு. அதனால தான் அவருடைய மகன் என்ன செய்றாரு, அப்பாஸ் ரலியல்லாஹு அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு பெரிய ஒரு இடத்துக்கு வரக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இதெல்லாம் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். வரலாற்று வரலாறு என்பது உயிரோட்டத்தோடையும் ரூஹானியத்தோடையும் அணுகவில்லை என்றால் நம்ம அதாவது சிந்தனை ரீதியாக காபிரா தான் இருப்போம். குஃபுருடைய சிந்தனையில தான் அதை வாசிப்போம். நம்ம காஃபிராக இல்லாது விட்டாலும் சிந்தனை ரீதியான குஃபுர் அதில் என்ன செய்யும், இருந்து கொண்டே இருக்கும். பிறந்து அப்படியே திறந்திருந்து வாசிக்க முடியும். எல்லாத்தையும் நம்ம கலட்டிட்டு பார்த்தோம்னா, ரூஹானியத்தையும் உயிரோட்டத்தையும் கலட்டிட்டு பார்த்தோம்னா இந்த நிலைமை தான் போகும் இடத்துல சந்தேகமே கிடையாது. என்ன கேட்குறாங்கன்னா, நம்ம வாக்கியவாதிகளாம். நமக்கு என்ன விமர்சனம்னா வாக்கிய வசனத்தை அப்படியே இருந்து விளங்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றோம். நம்ம என்ன சொல்றோம்னா, வாக்கியத்துல வந்தாலும் அகீதா ஊடா தான் அதை விளங்க. வாக்கியவாதிகள் இல்லை, அதை விட வியாக்கியானவாதிகள். எது தெரியுமா? அந்த வாக்கியத்துல அந்த வசனம் வந்திருந்தாலும் அந்த வசனத்துக்கு அகீதால எங்களுக்கு என்ன இருக்குதோ அதனூடாக அந்த வசனத்தை புரிஞ்சு கொள்ளணும் என்ற இடத்துல நாங்கள் உள்ளவர்கள், என்ற இடத்துல உள்ளவர்கள். நாங்கள் இன்றைய தினம் உம்மை மறந்து விட்டோம் என்று அல்லாஹ் தாலா சொல்றோம்டா, அந்த மறந்து விட்டோம் என்ற வார்த்தையை அகீதால எப்படி புரிஞ்சு கொள்ளணுமோ, புறக்கணித்து விட்டோம் என்று அல்லாஹ்வுக்கு என்ன செய்யணும், சொல்லணும். அல்லாஹ் மறக்கிறவன் அல்ல என்று அகீதா ரீதியாக விளங்கக்கூடியவர்கள் எப்படியோ அதே போல சஹாபாக்களோட விஷயத்துல சஹா சஹாபாக்களோட விஷயத்தை ஒரு தவறு செஞ்சாங்கன்னு வந்தால் அது தவறு செஞ்சாங்கன்றதோட முடிச்சிருவோம். எண்ணங்களுக்கோ அது இதுக்கோ போறது மட்டுமல்ல, தூய்மையை சொல்லுவோம். அவங்க பிழை விட்டது வேண்டுமென்றல்ல, இடத்துக்கு நம்ம சாட்சியாளர்களாக இருப்போம். நம்ம சாட்சியாளர்கள் நீங்கள் வரலாற்றில் என்ன செஞ்சீங்க, எழுதிங்க. சலஃபிகள் அப்படி என்றால் சஹாபாக்களை பக்தியோடு என்ன அணுகக்கூடியவர்கள், பின்பற்றக்கூடியவர்கள், அந்த லிஸ்ட்ல நம்மளே சேர்த்துக்க. அதுதான் நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம்.